ஒரு மீல்ஸும் ஒரு நான்வெஜ் சைட் டிஷ் வாங்கினாலே 200 ரூபாயை தாண்டிடுற அந்த காலத்துல வெறும் 100 ரூபாய்க்கு அஞ்சு வகையான சைட் டிஷ்ஷோட அன்லிமிட்டெட் நான்வெஜ் மீல்ஸ் போட்டு இந்த கடையில அசத்திட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் 100 ரூபாய்க்கு டோக்கன் வாங்கி உள்ள கொடுத்தீங்கன்னா ஒரு தட்டுல சூடா சாப்பாடு போட்டு அது கூட சிக்கன் ஃப்ரை, நாட்டுக்கோழி உப்பு கறி, கோழி ஈரல் ஃப்ரை, ஜிலேபி மீன் வறுவல், ஹாஃப் பாயில்டு எக்னு உங்களுக்கு அஞ்சு வகையான சைட் டிஷ் கொடுத்துருவாங்க. இதுல சாப்பாட்டுக்கு நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, மீன் குழம்பெல்லாம் நீங்க அன்லிமிட்டடா எத்தனை தடவை வேணா வாங்கிக்கலாம். இதுல மீன் குழம்பு வாங்குறப்போ ஒரு பீஸ் மீனுமே சேர்த்து கொடுத்துறாங்க. ரைஸ் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லாவே இருந்ததுங்க. டேஸ்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற 100 ரூபாய்க்கு இந்த சாப்பாடு சூப்பர் ஒர்த் அப்படின்னு நான் சொல்லுவேன். கிரி, அன்பு ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க குடும்ப பெண்கள் மூலமா இந்த சமையல்லாம் பண்ணி காலையில இருந்து கடினமான உழைப்புக்கு அப்புறம் இந்த உணவை வந்து 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்காக இவங்களை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். பார்சல் வாங்குனீங்கன்னா இந்த சாப்பாட்டுக்கு 120 ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. மத்தியானம் 12 மணில இருந்து 3 மணி வரைக்கும் இந்த 100 ரூபாய் கறிசோறு கிடைக்கும். Sunday leave. இந்த கடை எங்க இருக்குன்னு தானே கேக்குறீங்க? நம்ம Coimbatore விளாங்குறிச்சி ரோட்ல Vinayagapuram த்துல எம்ஜிஆர் பிளே கிரவுண்ட் வாசல்ல ஆறுபடையான் அறுசுவை உணவகம்னு ஒரு கூரை கடை இருக்கு. அங்கதான் இந்த 100 ரூபாய் கறிசோறு கிடைக்கும். இன்னைக்கே போய் சாப்பிட்டு பாருங்க.